Hi friends, welcome to Faris Home Food. Daily ஏஞ்சதும் என்ன சமைக்கிறது காலையில் அப்படின்ட்டு ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கீங்களா? லஞ்ச் பாக்ஸ்க்கு நாளைக்கு என்ன செய்யணுன்ட்டு ஃபீல் பண்ணுறீங்களா? கவலைப்படாதீங்க. ஒரு குடமிளகா 3 முட்டை இருந்தால் போதும். சூப்பரான குடமிளகாய் முட்டை சாதம் ரெடி பண்ணிடலாம் லஞ்ச் பாக்ஸ்க்கு. எப்போவுமே ஒரே மாதிரி சாம்பார் சாதம், ரசம் அந்த மாதிரி செஞ்சு கொடுக்காம டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி காய்கறிகள்லாம் வச்சு நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த டேஸ்டியான குடமிளகாய் சாதம் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. குடமிளகாய் முட்டை சாதம் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. ஒரு குடமிளகாய் குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. 3 முட்டை எடுத்து வச்சுக்கோங்க. வெஜ்ஜாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து 3 முட்டையை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். வெறும் குடமிளகாய் மட்டும் வச்சு வெஜிடபிள்ஸ் எதாவது கூட போட்டு செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் மல்லி போட்டுக்கோங்க. 2 டீஸ்பூன் வேர்க்கடலை போட்டுக்கோங்க. 2 டீஸ்பூன் எள்ளு போட்டுக்கோங்க. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா எள்ளை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க, எள்ளு போடாதீங்க. 5 காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இன்றைக்கி நான் 5 காஞ்ச மிளகாய் போடுறேன். 1/4 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க.
இப்போ எல்லாம் போட்டு நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்க, நல்லா பொடி பண்ணிட்டு வந்தாச்சு.
இப்போ இந்த மசாலா பொடி ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ வாங்க பேன் வச்சுக்கலாம். 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடானதும் 3 முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டை ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நான் பண்ணுற ஒரு கப் ரைஸ்க்கு 2 பேர் சாப்பிட்லாம். அதுக்காக நான் 3 முட்டை போட்டிருக்கேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் முட்டை கூடவோ குறைச்சலோ போட்டுக்கோங்க. நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் எக்கை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சமாக முட்டைக்கு உப்பு போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மிளகு பவுடர் போட்டுக்கோங்க. உடனே கிளறி கொடுத்துடாதீங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து உடச்சி விடுங்க. அப்போ தான் நல்லா கொஞ்சம் முட்டை வந்து உதிரி உதிரியாக இருக்கும். உதிரி உதிரியாக சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். போதும், இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
முட்டை சாதம் பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கோங்க.
எண்ணெய் சூடானதும் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கின வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க.
நம்ம வறுத்து பொடி பண்ணின பொடியை போட்டுக்கலாம்.
மிளகா, மல்லி, வேர்க்கடலை, எள்ளு, மிளகு, ஜீரகம் வறுத்த பவுடரை போட்டுட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
ஒரு கப் பொடியாக நறுக்கின குடமிளகா போட்டுக்கோங்க. முழுசாக ஒரு குடமிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் இது கூடவே பீன்ஸு, கேரட்டு, கோஸ் கூட போட்டுக்கலாம். முட்டை உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் முட்டையை விட்டுட்டு மிச்ச காய்கறி போட்டுக்கலாம். எந்த காய்னாலும் போட்டுட்டு இதேமாரி ரைஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்ததுன்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உங்ககிட்ட இல்லைன்னாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக போடணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு பதில் நீங்கள் கொத்தமல்லி கூட போட்டுக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க.
நாங்கள் ஒயிட் ரைஸ்லேயே சாதத்தில் உப்பு போட்டு தான் வடிப்போம் எப்போவுமே. அதனால் நான் இப்போ லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் உப்பு போடாமல் வடிச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. எப்போவுமே நீங்களும் சாதத்தில் அரை டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு வடிங்க. எல்லா குழம்புக்குமே சாதம் வந்து ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ உதிரி உதிரியாக பண்ண முட்டையை போட்டுக்கோங்க. முட்டையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த குடமிளகா சாதம் வந்து ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. மதியம் லஞ்ச் பாக்ஸ் மாதிரி இதை கட்டி கொடுக்கும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் இந்த மாதிரி நம்ம லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காலை நேரத்தில் சாம்பார், ரசம், குழம்புன்னு வச்சு கஷ்டப்படாமல் இந்த மாதிரி சிம்பிளான ஒரு லஞ்ச் பாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவும் நல்லா இருக்குங்க. வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி காய் போட்டு ரைஸ் பண்ணி கொடுத்துருங்க. சாம்பார் சாதம், ரசம் சாதத்தை கூட இந்த இப்படியே இந்த குடமிளகாய் முட்டையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போது பெரிய பவுலில் 2 ஆள் சாப்பிட்ற அளவுக்கு சாதம் வந்து போட்டுக்கிறேன். உங்கள் விருப்பம்தான், நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸ் போட்டாலும் உங்கள் விருப்பம்தான், சாப்பாட்டு ரைஸ் போட்டாலும் உங்கள் விருப்பம்தான். இல்லைன்னா காலையில் சாதம் மீந்து போச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த சாதத்துக்கு குழம்பு எதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி ரைஸ் கூட நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். சாதம் வீணாகுதேன்ட்டு கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி கூட கிளறி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஹை ஸ்பீடில் வச்சுட்டு சாதத்தை நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான குடமிளகாய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான டேஸ்டியான குடமிளகாய் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.